சிட்டு சொல்லு மீனு, இது கதைக்கான நேரம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
இந்த கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க ஊரு பேரு என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல எந்த ஊரு அதிகமா வருதோ அந்த ஊருக்கு சிட்டுவும் மீனுவும் நெக்ஸ்ட் ஸ்டோரியில வருவாங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பாண்டிபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்துல முத்துப்பாண்டி அப்படின்ற ஒரு ஊர் தலைவர் இருக்கிறாரு. அவருக்கு ஒரே ஒரு மகன் இருக்கான். முத்துப்பாண்டிங்கிறவரு ஊர் மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லி ஓட்டு வாங்கி ஊர் தலைவர் ஆயிட்டாரு. ஆனா இப்ப ஊர் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யாம ஏமாத்திக்கிட்டு இருக்காரு.
அப்பா அப்பா, நான் விளையாட போயிட்டு வரேன்.
ஏலே, எங்கடா போற? விளையாட்டா விளையாட்டு, உள்ள போடா. அவங்களோட சேரக்கூடாது நீ.
ஏன்பா சேரக்கூடாது? அவங்க என் கூட தானே படிக்கிறாங்க.
சேரக்கூடாதுன்னா சேரக்கூடாது, உங்க வீட்டிலே இரு.
ஏன் அப்பா இப்படி பண்றாரு? சரி, வீட்டிலேயே இருப்போம்.
ராஜு அப்பாவுக்கு தெரியாம தன்னோட நண்பர்கள் கூட போய் விளையாண்டுட்டு வருவான். இப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. பசங்க எல்லாரும் ரொம்பவே வளர்ந்துட்டாங்க.
டேய் முருகா, இந்த ஊர் தலைவர் செய்யற சூழ்ச்சியால நம்ம நெல்லுக்கு சரியான விலையே போறதில்ல. இதனால நம்ம ரொம்ப நஷ்டமாயிட்டோம்டா. இப்படியே போனா நம்ம குடும்பத்தை எப்படி காப்பாத்தணும்னு தெரியலடா.
அப்பா, கவலைப்படாதீங்கப்பா. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கண்டிப்பாக வரும்.
ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஊர் தலைவருக்கான தேர்தலை அறிவிக்கிறாங்க.
தேர்தல் வருது. இந்த தடவை நம்ம நின்ட்டோம்னா கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டோம். வேற யாரும் நிப்பாட்டினாலும் நம்ம சொல்றத கேட்க மாட்டாங்க. என்ன பண்ணலாம்? ஆ, பேசாம நம்ம பையன் நிற்க வச்சிருவோம். அவன் தான் நம்ம சொல்றதை கேட்பான். ராஜு, ராஜு, இங்க வாடா. இந்த வருஷம் ஊர் தலைவர் தேர்தலில் நீ தான் நிற்கிற.
அப்பா நானா? நீங்க இருக்கும்போது எப்படி? நீங்களே நில்லுங்கப்பா.
நான் சொல்றேன், இந்த வட்டம் நீ தான் நிற்கிற.
இந்த முத்துப்பாண்டி தந்திரமா யோசிச்சு தன்னோட மகனையே தேர்தலை நிக்க வச்சு ஊர் தலைவரா ஆக்கிட்டான்.
ராஜு, இப்ப நீ ஊர் தலைவர் ஆயிட்ட. இனிமே அப்பா சொல்றதை மட்டும் கேட்கணும். அப்பா சொல்றதை தாண்டி இதை பண்ணக்கூடாது, சரியா?
ஊர் தலைவரானதுக்கு அப்புறம் ராஜு எப்பயும் போல தன்னோட நண்பர்களை சந்திக்க போறான்.
ராஜு, ஊர் தலைவர்லாம் ஆயிட்ட. உங்க அப்பா பண்ண தப்ப நீ பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.
என்னடா பேசுற? எங்க அப்பா தப்பு பண்ணாரா? அப்பா ஊர் மக்களுக்கெல்லாம் நன்மை தானே பண்ணியிருக்காரு.
நல்லதா? நல்லதை தவிர உங்க அப்பா எல்லாம் பண்ணிருக்காரா? நம்ம ஊர்ல இருக்க விவசாயிகள்லாம் ஏழ்மையா காரணமே உங்க அப்பா தான்டா. நம்ம ஊருக்கு உருப்படியா ரோடு இல்லடா. ஊர் மக்கள் உதவின்னு கேட்டிருந்தா கூட உங்க அப்பா எதுவும் பண்ண மாட்டாரா? தான் தேர்தல் தோத்தும் தெரியுந்தாண்டா உங்க அப்பா உன்னைய ஊர் தலைவரா ஆக்கியிருக்காரு.
முருகன் சொன்னதை கேட்டு தான் அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்றது முருகனுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் அப்பா மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான்.
முருகா, நான் மக்களுக்கு நல்லது செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஊர் மக்களுக்கு முதல்ல எது தேவைன்னு சொல்லு, அதை நான் பண்றேன்.
ராஜு, நம்ம ஊர் செழிப்பா இருக்கணும்னா விவசாயிகளை நல்லா பாத்துக்கணும்.
ஏன் முருகா, விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை?
உங்க அப்பா விவசாயிகிட்ட கம்மியான விலைக்கு வாங்கி அவர் அதிக லாபத்தை விற்கிறாரு. இதனால விவசாயிகளுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஊர் தலைவரான ராஜு முதல்ல விவசாயிகளுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் செய்யறாரு. இத பார்த்த முத்துப்பாண்டி ரொம்பவே கோவப்படுறாரு.
டேய், என் பேச்சு கேளுடா, ஏன்டா அப்படி பண்ற?
இங்க பாருப்பா, நீ பண்ண தப்பதான் நான் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஊர் மக்களை நம்ம தான் பாத்துக்கணும். ஊர் தலைவரா இருந்து நான் இந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன். அதை நீ தடுக்காத.
அதுக்கப்புறம் ஊர் மக்களுக்கு தேவையான ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், ரோடு எல்லா வசதிகளையும் ஊர் தலைவர் செஞ்சு கொடுக்கறாரு. இத பார்த்த ஊர் மக்கள் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி நாளைய இந்தியா இளைஞர்கள் கையில். நம்ம இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளால நிச்சயமா சாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.